பெரும் திருப்பம் அமலாக்கத்துறையும் பதிவு செய்தது ட்விஸ்ட் மேல் ட்விஸ்ட். பிரதமர் வரும் நேரத்திலா இப்படி ஒட்டுமொத்த அரசும் அலறல். அமலாக்கத்துறை அலுவலகத்தில் சோதனை செய்து பெரும் தவறை ஸ்டாலின் செய்துவிட்டார். அதன் பதிலடி விரைவில் இருக்கும் என சட்ட வல்லுநர்கள் கருத்து தெரிவித்தனர். அமலாக்கத்துறை அதிகாரியை கைது செய்தது தவறு இல்லை, ஆனால் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் சோதனை செய்தது மிக பெரிய தவறு என்றே சீனியர் அதிகாரிகள் பலரும் நேரடியாக முதல்வர் அலுவலகத்திற்கு தங்கள் கருத்தை பதிவு செய்தனர். நிலைமை இப்படி இருக்க தற்போது பொறுமையாக இருந்த அமலாக்கத்துறை தமிழக அரசு மேற்கொண்ட அதே பாணியை திருப்பிக் கொடுத்திருக்கிறது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் சிக்கியிருக்கும் திண்டுக்கல் அரசு டாக்டர் சுரேஷ் பாபுவிடம் நாற்பது லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக மதுரை அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி தமிழக லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மதுரையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்திலும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை செய்தனர். இது சட்டவிரோதமான செயல். சோதனை என்னும் பெயரில் முக்கிய வழக்கு தொடர்பான ஆவணங்கள் திருடப்பட்டிருக்கிறது என அமலாக்கத்துறை சார்பில் டிஜிபி சங்கர் ஜிவாலிடம் புகார் அளிக்கப்பட்டது. இதில் உண்மை இல்லை என தமிழக போலீசார் மறுத்துள்ளனர். மேலும் சோதனை செய்தபோது அமலாக்கத்துறை அதிகாரிகள் தங்களை பணி செய்ய விடாமல் தடுத்தனர் என குற்றம் சாட்டி அவர்கள் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் லஞ்சம் வாங்கிய வழக்கில் சிக்கியிருக்கும் அங்கித் திவாரி மீது அமலாக்கத்துறை அதிகாரிகளும் சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக நேற்று வழக்கு பதிவு செய்தனர். அங்கித் திவாரி மற்றும் அவருக்கு லஞ்சம் கொடுத்ததாக கூறும் அரசு டாக்டர் சுரேஷ் பாபு அவருக்கு பின்னணியில் இருப்போர் குறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரிக்கலாம் எனவும் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் திட்டமிட்டு நுழைந்து ஆவணங்களை அள்ளிச் செல்ல போடப்பட்ட நாடகமா இது என்ற கோணத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்த இருப்பதாகவும் யார் யாரெல்லாம் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நுழைந்து ஆவணங்களை எடுத்துச் சென்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் அமலாக்கத்துறை நேரில் ஆஜராக சம்மன் அனுப்ப இருப்பதாகவும் இதன் பின்னணி குறித்து அறியவும் சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்யவும் அமலாக்கத்துறை களம் இறங்கியிருக்கிறதா? பிரதமர் மோடி தமிழகம் வர இருக்கும் நிலையில் அமலாக்கத்துறை தீவிரம் காட்டியிருப்பது ஆளும் கட்சியான திமுக தலைமையை அதிரச் செய்திருக்கிறது.
பதினோரு அமைச்சர்கள், முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள்ல அவர்கள் மேல் இருக்கக்கூடிய ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படின்னாங்க இப்பவோ அப்பவோ தான் பதினோரு பேர். அது இந்த வாரமா, அது அடுத்த வாரமா, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பா? அடுத்த மூன்று பேர் தயாரா இருக்கிறாங்க. வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தயாரா இருக்காரு.
நிதி அமைச்சர் இப்பதான் தங்கம் தென்னரசன் சீட்டுக்கு வந்தார், அவரும் தயாரா இருக்காரு. மறுபடியும் பொன்முடி அண்ணன் இன்னொரு கேஸ்லயும் தயாரா இருக்காரு. ஏன்னா இந்த கேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சமீபத்துல ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு உச்ச நீதிமன்றம் வரை சென்றுவிட்டு மறுபடியும் உயர் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. அதுல எந்த நேரத்திலும் கூட தீர்ப்பு கொடுக்கப்படலாம் என்கிற நிலைமையில அனைவருமே இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துல நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஜனவரி மாசத்திலிருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய இதற்கு முன்பு யாரெல்லாம் அமைச்சர்களா இருந்தாங்களோ, யாரெல்லாம் எம்எல்ஏக்களாக இருந்தார்களோ, யார் மேலையெல்லாம் ஊழல் வழக்கு இருக்குதோ அதையெல்லாம் எடுத்து விசாரிப்பதாக சொல்லியிருக்கிறார். இது தமிழகம் தமிழகம் இதுவரை பார்த்திராத ஒரு கட்டத்துக்குள்ள நாம போயிருக்கிறோம். நம்ம குறிப்பாக ஏழை மக்கள் அதை பாராட்டும். இது உங்களுக்கு வர வேண்டிய வரிப்பணம் அம்மா, உங்களுக்கு வர வேண்டிய வரிப்பணம். காலம் காலமாக எழுபது ஆண்டு காலமாக இந்த வரிப்பணம் அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்குவதற்கு, உங்களுடைய வாழ்க்கை செழிப்பதற்கு வர வேண்டிய வரிப்பணம். இன்னைக்கு பொன்முடி அவங்க வீட்டுல ரைடு பண்ணா நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் வைப்பு நிதி ஒரு இடத்துல இருக்கு. ஜெகத் ரட்சகன் எம்பியினுடைய வீட்டுல ரைடு பண்ணா ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்ததாக கிடைச்சிருக்கு. ஏன் இதற்கு முன்பு நிதியமைச்சர் பிடிஆர் சொல்றாரு, மகனும் மருமகனுமே ரெண்டு வருஷத்துல முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறாங்க. இதை போன்று பட்டியலை போட்டுக்கிட்டே போலாம். இதை அனைத்தையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏழை மக்களுடைய பணம், உங்களுடைய சொத்து. உங்களுடைய வாழ்க்கை உயர வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக திட்டமிட்டு கொடுக்கப்பட்ட நிதி. இதை இங்க இருக்கக்கூடிய ஊழல் பெருச்சாளிகள் இத்தனை காலமாக இதை சுரண்டி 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 இன்னைக்கு முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவையில பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில எந்த ஒரு அரசிலும் இருக்கக்கூடிய பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் இல்லைங்கம்மா, எந்த அரசுலையும் இல்லை. தமிழகத்தில் மட்டும்தான் பதினோரு பேர்.